அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன செய்திகள்? இன்றைக்கி என்ன கதை பார்ப்போம்? ஃபிரௌண்ட கதை. ஃபிரௌனை கேள்விப்பட்டிருக்கியா நீங்கள்? ஓ, அவன் ஒரு பயங்கரமான அரசன், ஆ கொடூரமானவன், நிறைய மக்களுக்கு அநியாயம் செய்கிறவன், சின்ன பிள்ளைகளெல்லாம் என்ன செய்வான்? கொண்டு போடுவான். இப்படிப்பட்ட ஒரு அரசன் தான் அவன். வந்த காலத்தில் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துல உம்மா ஒரு பெரிய பிரச்சனை அவங்களுக்கு புள்ள கிடைச்சதுமே. என்ன பிரச்சனை? கொல்லுவானே, புள்ளையை பாதுகாக்கணுமே. என்ன செஞ்சாங்க? ஒரு பெட்டியில் வச்சு நைல் நைல் நதியில் விட்டாங்க.
ஒரு பெட்டியில வச்சு நைலில் விட்டாங்க.
அவள் நைல் நதியில் அப்படியே அது போய் எங்கே சேர்ந்தது?
ஃபிரோன மனைவி
ஃபிரௌண்ட மனைவி எடுத்து வளர்த்தான் இல்லையா? வளர்த்து பெருசான உடனே அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வஹி அறிவித்தான். என்னண்டு? மக்களுக்கு அல்லாஹு என்னை பற்றி சொல்லுங்க. அவர் என்ன செஞ்சாருன்னா மக்களுக்கு உபதேசம் செஞ்சார். வணங்கி வழிபட்டு நடக்கக்கூடிய ஒரு இறைவன் அல்லாஹு தாலா தான். யார்? அல்லாஹ் தான். எனவே அல்லாஹு தாலாவுக்கு தான் நீங்கள் கட்டுப்படணும் என்றதை சொன்னான் சொன்னார் மூசா அலைஹிஸ்ஸலாம் மக்களுக்கு. சரியா? அல்லாஹு தாலா ஒருவன் தான் உங்களோட ரப்பு. பிறகு அல்லாஹு தாலா கட்டளையிட்டான், மூ ஃபிரௌன்ட்ட போங்க, போய் அவனுக்கு இதை சொல்லுங்க, அவன் வரம்பு மீறான், மக்களுக்கு அநியாயம் செய்தான் என்று அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொன்னல் வாயில், அவங்க பேசினா கொண்டி கொண்டி தான் பேசுவாங்க. எனவே அவங்க துவா செஞ்சாங்க, எனக்கு கொன்னல் எழுதிக்கி. அப்போ அல்லாஹு தாலா சொன்னான், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் கூட்டிக்கிட்டு போங்க. அப்புறம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தையும் கூட்டிக்கிட்டு போய் ஃபிரௌன்ட்ட தௌவா செஞ்சாங்க. ஃபிரௌன்ட்ட இஸ்லாத்தை சொன்னாங்க. அவன் ஏற்றுக்கல இல்லை, ரப்பு அல்லாதானன்றதுமே அவன் சொன்னான், நானும் ரப்பு தான். சரியா? அவன் அதை ஏற்றுக்கல இல்லை. சரியா? ஆனால் இப்ராஹிம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த இதை இதை தவ்வாவை பிரசாரத்தை உடல்ல. அவன் சொன்னான், ஃபிரௌன் சொன்னான், இவர் ஒரு பெரிய சூனியக்காரர். யார்?
மூசா அலைஹிஸ்ஸலாம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு சூனியக்காரர். எனவே இவனை நல்ல பாடம் ஒன்று படிப்பிக்கணும். அதை கண்டு நாட்டிலேக்கு எல்லா மந்திரவாதிகளையும் கூப்பிட்டான். கூப்பிட்டு அவங்களுக்கு சொன்னான், அவங்களோட மந்திரத்தை பாவிச்சு இவரை தோக்கடிக்கணும், இவருக்கு நல்ல பாடம் படிப்பிக்கணும். எனவே அந்த மந்திரவாதிகள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், நிறைய கவுறுகளை கொண்டு செஞ்சு அதை போட்டு பாம்பாக்கி விட்டாங்க. நிறைய பாம்புகள், கவுத்து குமியல் அப்படியே பாம்புகளாக நெளிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
சரியா? மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்ல அவங்களுக்கு என்ன தெரியும்? அல்லாஹ் தாலா சொன்னது தான் அவங்களுக்கு தெரியும். எனவே அல்லாஹ் தாலாட்ட கேட்டாங்க, இப்படி இருக்கி நான் என்ன செய்யேன்? அல்லாஹ் தாலா சொன்னான், உங்களோட கையில் இருக்க தடியை எறியுங்க. அவங்க கையில் இருக்க தடியை எறிஞ்சாங்க. அது ஒரு பெரிய பாம்பாக வந்து எல்லா எல்லா பாம்புகளையும் புழுங்கிட்டுது. சரியா? அப்போ சூனியக்காரர்கள், கிரவுண்டு சூனியக்காரர்கள் என்ன செஞ்சாங்க? தோத்து போலாங்க. சரியா? இதை பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் மக்கள் வந்து இருந்தாங்களே ஏராளமாக பார்க்கறதுக்கு, எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் இவர் அவமானப்படுத்த நினைச்சேன். அந்த மக்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கண்டா, மூசாடையும் ஹாரூண்டையும் ரப்ப நாங்களும் நம்புவோம். அப்போ ஃபிரௌனுக்கு கோபம் வந்துட்டுது, என்னக்கிட்ட கேட்காம ஏண்ட உத்தரவில்லாமல் நீங்கள் எப்படி மூசாட இறைவனை ரப்ப நீ ஏற்றுக்கொள்ளிலும், எனவே உங்கள் எல்லாரையும் தண்டிக்கோணும் என்று அவன் சொன்னான். பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கண்டா, அந்த சமூகத்திலேயே நல்ல மனிதர்கள் எல்லாரையும் சேர்த்து எடுத்துக்கிண்டு இங்கேருந்து இவன்ட கொடுமையிலிருந்து தப்புவோம்னு போனான். போனால் அவங்களுக்கு குறுக்கிட்டது என்ன? செங்கடல் குறுக்கிட்டது. எனவே தாண்டையிலவே அல்லாஹ் தாலா கேட்டாங்க, எப்படி தாண்டுற? தடியை அடியும் என்று அல்லாஹ் தாலா சொன்னான். கடலில் அடித்தாங்க. ரெண்டாப்பிலேருந்து வழி வந்தது. வழியில் அவங்க பேத்துக்கிட்டு இருந்தாங்க. பின்னால் வந்த ஃபிரௌண்ட படை அப்படியே வந்து அங்கே வந்து பார்த்து வழி இருக்கு. எனவே அவனாலும் இறங்கி அதில் போனாங்க. அல்லாஹ் தாலா மூமீன்களை மூசா அலைஹிஸ்ஸலாத்துல கௌமை காப்பாற்றிட்டு இவங்க அவ்வளவையும் தண்ணியால் மூடி அழிச்சு போட்டாங்க. ஃபிரௌன் உட்பட எல்லாருமே அழிஞ்சு போனாங்க. இதுதான் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துல ஃபிரௌண்ட வரலாறு. அப்போ இதில் வந்து அவங்க அழிஞ்சு போனாங்களே ஃபிரௌன் எல்லாம். அல்லாஹ் தாலா சொன்னான், ஒன்றை நான் பெரிய ஒரு அநியாயக்காரனே, இந்த முழு உலகத்துக்கும் அழியும் வரை ஒரு பாடமாக வைப்பேன். இன்றைக்கும் என்ன நடக்குது? எகிப்துட மியூசியத்தில் ஃபிரௌண்ட சடலம் அப்படியே இருக்கி, எத்தனாயிரம் வருஷங்களுக்கு முந்தின சடலம் இன்னும் இருக்கி. போனவங்க எகிப்துக்கு போகிறவங்க பார்த்துட்டு வராங்க. அல்லாஹ் தாலா ஒரு ஒரு படிப்பினையாக ஆக்கி வச்சான். ஹைர், இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு இன்னொரு மொட்டு நிகழ்ச்சியில் நாங்கள் சந்திப்போம். சரியா? சந்திக்க தயாரா நீங்கள்? இன்ஷா அல்லாஹ். ஹைர், அப்போ விடைபெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம்.